திருத்தந்தையின் குரலை கேட்போமா?
அன்பு லூர்தஸ் தொலைக்காட்சி நேயர்களே, தூய ஆவியாரின் வல்லமையால் இயேசு நோயாளர்களுக்கு நலமளித்தார் என்ற மைய கருத்தை பொது காலத்தினுடைய பத்தாம் ஞாயிறு வழிபாட்டிலே திருத்தந்தையின் குரலாக மூவேளை ஜப உரையிலே நமக்கு வழங்கியுள்ளார். திருத்தந்தை பிரான்சிஸ் தனது மூவேளை ஜப உரையில் இயேசு கொண்டிருந்த இரு வகையான சுதந்திரம், உண்மையின் பக்கம் நின்று போராடியது மற்றும் சுதந்திரத்தை பரவ செய்வதற்கான தனது கடமைகளையும் பொறுப்புகளையும் எடுத்துரைத்தார். இயேசு நற்செய்தியை அறிவித்ததும் நோயாளர்களை குணப்படுத்தியதும் உண்மையில் தூய ஆவியாரின் வல்லமையால் தான் என்றும், நிபந்தனை இல்லாமல் அன்பு கூறும் மற்றும் கணக்கிடாமல் பணியாற்றும் தெய்வீக விடுதலையை அவரே நமக்கு வழங்கினார் என்றும் உரைத்தார் திருத்தந்தை. ஜூன் ஒன்பதாம் தேதி இந்ஞாயிறன்று வத்திக்கானில் புனித பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் கூடியிருந்த பல்வேறு நாடுகளை சேர்ந்த ஆயிரக்கணக்கான திருப்பயணிகளுக்கு வழங்கிய மூவேளை ஜப உரையில் இவ்வாறு கூறினார் திருத்தந்தை. அன்றைய ஞாயிறு நற்செய்தி மார்க்கு நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் இருபதிலிருந்து முப்பத்தி ஐந்து அடிப்படையில் தனது மூவேளை ஜப உரை சிந்தனையை வழங்கிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இயேசு தனது பொது வாழ்வு பணியை தொடங்கிய பிறகு சந்தித்த இருவேறு எதிர்வினைகளை குறித்தும் அவர்களுக்கு விளக்கி சொன்னார். ஏழ்மையில் சுதந்திரம். இயேசு தனது ஏழ்மையை கடைபிடிப்பதில் மிகவும் சுதந்திரமாக இருந்தார். அதனால்தான் அவர் தனது சொந்த ஊரான நாசரேத்தின் பாதுகாப்பை விட்டு சென்று ஏழ்மை மற்றும் நிச்சயமற்ற வாழ்க்கையை தழுவினார். நோயாளர்கள் மற்றும் தன்னிடம் உதவி நாடி வந்த அனைவரிடத்திலும் எப்போதும் எவ்வித பிரதிபலனும் எதிர்பாராமல் அக்கறை காட்டினார் என்றும் கூறினார் திருத்தந்தை. இவ்வாறாக நாசரேத்து உறவினர்கள் அவரை நாடி இவருக்கு பேய் பிடித்து விட்டது, பெயெல்செபூலை கொண்டுதான் இவர் பேய் ஓட்டுகின்றார் என்று மக்கள் பலவிதமான வதந்திகளை பரப்பிய சூழலிலும் அங்கே இயேசு எளிமையை ஏழ்மையை நாடினார் என்பதை நாம் பார்க்கின்றோம்.
அதிகாரத்தில் சுதந்திரம். உண்மையில் அவர் தன்னை பின்பற்றுமாறு பலரை அழைத்த போதிலும் அவர் ஒருபோதும் யாரையும் அவ்வாறு செய்ய வற்புறுத்தவும் இல்லை. அதே வேளையில் வலிமை வாய்ந்தவர்களின் ஆதரவை அவர் நாடவும் இல்லை என்று விளக்கிய திருத்தந்தை, அவர் எப்போதும் வாழ்வில் புறக்கணிக்கப்பட்ட மக்களின் பக்கம் தன்னை நிலை நிலைநிறுத்தி கொண்டார் என்றும் தனது சீடர்களுக்கும் அவ்வாறே செய்ய கற்றுக் கொடுத்தார். இதைத்தான் திருத்தந்தை மிக அழகாக லூக்கா நற்செய்தியிலே குறிப்பிடப்பட்டுள்ள இருபத்தி இரண்டாம் அதிகாரத்தில் இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு வசனங்களில் கூறப்பட்டதை எடுத்துரைத்தார். உண்மையின் பக்கம் இயேசு நின்றார். இறுதியாக புகழ் மற்றும் அங்கீகாரத்தை பின்தொடர்வதில் இருந்து இயேசு தன்னை விடுவித்துக் கொண்டார் என்றும் இந்த காரணத்திற்காக அவர் உண்மையை பேசுவதை விட்டுவிடவில்லை என்று கூறிய திருத்தந்தை, அவர் புரிந்து கொள்ளப்படாமல் போனாலும் புகழடைய விரும்பாமல் வாழ்வின் இறுதி நிலை வரை சிலுவையில் இறப்பதை ஒன்றையே தனது நோக்கமாக கொண்டிருந்தார் என்றும் தன்னை மிரட்டவோ விலை கொடுத்து வாங்கவோ எவரும் பாழ்படுத்தவோ அனுமதிக்கவில்லை. சுதந்திரத்தின் நறுமணத்தை பரவ செய்வோம். இயேசு அகத்திலும் புறத்திலும் விடுதலை பெற்ற ஒரு இறை மனிதராக இருந்தார் என்றும் இது நமக்கும் முக்கியமானது. ஏனென்றால் இன்பம், அதிகாரம், பணம் அல்லது அங்கீகாரம் போன்றவற்றில் நாட்டத்தால் நம்மை நாம் நிபந்தனைக்குட்படுத்த அனுமதித்ததால் நாம் இந்த விடயங்களுக்கு அடிமையாகி விடுவோம் என்றும் தனது உரிமை உரையில் எச்சரித்தார் திருத்தந்தை. அதே வேளையில் கடவுளின் அன்பு தம் இதயங்களை நிரப்பவும் விரிவுபடுத்தவும் நாம் அனுமதித்ததால் அதை மற்றவர்களுக்கு திருப்பி தருவதன் வழியாக தானாகவே நிரப்பி வழியே அனுமதித்ததால் பயம் மற்றும் நிபந்தனையின்றி நாம் வளர்கிறோம் என்றும் இதனால் சுதந்திரம் மற்றும் அதன் மனம் தரும் நறுமணத்தை நம்மை சுற்றிலும் நம் நா வீடுகளிலும் நம் குடும்பங்களிலும் நமது சமுதாயத்திலும் பரவ செய்கிறோம் என்றும் கூறினார் திருத்தந்தை. கேள்விகள் எழுப்பி சிந்திப்போம். ஆகவே நான் சுதந்திரமான மனிதனா அல்லது பணம், அதிகாரம் மற்றும் வெற்றி போன்ற தொன்ம புனைவுகளினால் என்னை நானே சிறை அடைக்க அனுமதிக்கிறேனா?
என்னையும் மற்றவர்களின் அமைதியையும் இவற்றிற்காக தியாகம் செய்கின்றேனா? நான் வாழும் மற்றும் பணியாற்றும் சூழல்களில் சுதந்திரம், நேர்மை, தன்னிச்சையின் புதிய காற்றை நான் பரவ செய்கிறேனா ஆகிய கேள்விகளை எழுப்பி சிந்திப்போம் என்றும் கேட்டுக்கொண்டார் திருத்தந்தை. அன்னை மரியா துணை புரியட்டும். அன்னை மரியா இயேசு நமக்கு கற்பித்தபடி நாம் கடவுளுக்குரிய பிள்ளைகளின் சுதந்திர மனப்பான்மையுடன் வாழவும் அன்பு கூறவும் நமக்கு உதவட்டும் என்று கூறி தனது மூவேளை ஜப உரையை நிறைவு செய்தார் திருத்தந்தை. இந்த ஒரு வாரத்தினுடைய ஒரு நிகழ்வை நாம் பார்க்கின்ற போது இயேசு ஏழை எளியவர்களை நாடி சென்றார். அவர்களுக்கு இறையரசு பற்றிய விழுமியங்களை எடுத்து போதித்தார். அருகாமையில் உள்ள ஊர்களிலும் இன்னும் குக்கிராமங்களிலும் சென்று இயேசுவை பற்றி போதிப்பதிலே அவர் ஆர்வம் காட்டினார். சிறுவர்களை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்க வேண்டாம் என்று அவருடைய உள்ளம் கொண்ட மக்களாக வாழ இறை ஆற்றலை தம்மிலே வெளிப்படுத்தியதை தான் அந்த நற்செய்தியுடைய பகுதியாக நாம் பார்க்கின்றோம். மறைக்கல்வி உரை கடந்த புதன்கிழமை பன்னிரெண்டாம் தேதி புதன் மறைக்கல்வி உரையை திருத்தந்தை அவர்கள் வழங்கும்போது மறைநூல் முழுவதும் இறைவனால் தூண்டப்பெற்றது என்ற மைய கருத்தை கொண்டு அதை ஆரம்பிக்கின்றார். புனித விவிலியத்தின் ஆன்மீக வாசிப்பால் திரு அவை கூட்டம் பெறுகிறது. விவிலியத்தை தூய ஆவியாரின் வழிகாட்டுதலின்படி வாசிக்கும் போது ஊட்டம் பெறுகிறோம். ஐரோப்பாவில் வெப்பத்தின் அளவு நாளுக்கு நாள் சிறிதளவு அதிகமாகிக் கொண்டே சென்றாலும் அவ்வப்போது ரோம் நகரில் சிறிது தூறல் தூவி வெப்பத்தை ஓரளவு கட்டுப்பாட்டில் வைக்கிறது காலநிலை என்று கூறலாம். இப்புதனன்று வெப்பம் சிறிது மிதமாக இருக்க திருத்தந்தையின் புதன் மறைக்கல்வி உரை புனித பேதுரு பெருங்கோவில் வளாகத்திலேயே இடம்பெற்றது. பல ஆயிரக்கணக்கான மக்கள் கூட்டம் திருத்தந்தையின் வருகைக்காக காத்திருக்க ஏறக்குறைய எட்டு நாற்பத்தைந்து மணிக்கு அவ்வளாகம் வந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அங்கு குழுமியிருந்த மக்களிடையே காரில் வலம் வந்து சிறு குழந்தைகளை கையில் பெற்று ஆசி அளித்தார். பின்னர் முகப்பில் இருந்த மேடைக்கு சென்று திருத்தந்தை தூய ஆவியாரும் மணப்பெண்ணும் நம் நம்பிக்கையாம் இயேசுவை நோக்கி இறை மக்களை வழிநடத்தி செல்பவர் தூய ஆவி என்று மறைக்கல்வி தொடரின் மூன்றாவது பகுதியாக ஜூன் பனிரெண்டாம் தேதி புதன்கிழமை அன்று மறைநூல் முழுவதும் இறைவனால் தூண்டப்பெற்றது, இறை வார்த்தையிலிருந்து இறை அன்பை தெரிவித்துக் கொள்ளுதல் என்ற தலைப்பில் தன் எண்ணங்களை அங்கு குழுமியிருந்தோரிடம் பகிர்ந்து கொண்டார். முதலில் புனித பேதுரு எழுதிய திருமடலிலிருந்து ஒரு பகுதியானது வாசிக்கப்பட்டது. ஆனால் மறைநூலில் உள்ள எந்த இறைவாக்கும் எவரது சொந்த விளக்கத்திற்கும் உட்பட்டது அல்ல என்பதை நீங்கள் முதலில் அறிய வேண்டும். தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட மனிதர்கள் கடவுள் அருளியதை உரைத்ததே இந்த வாசகம் பல மொழிகளில் வாசிக்கப்பட திருத்தந்தையின் சிந்தனை பகிர்வு துவங்கியது. அன்பு சகோதர சகோதரிகளே, காலை வணக்கம். நம் நம்பிக்கையாம் கிறிஸ்துவை நோக்கி திரு அவை வழிநடத்தும் தூய ஆவியார் குறித்து நாம் மறைக்கல்வி உரையை தொடருவோம். படைப்பின் தூய ஆவியாரின் செயல்பாடு குறித்து கடந்த வாரம் நாம் மறைக்கல்வி போதனையில் கண்டோம். இவ்வாரம் இதனை அருள் வெளிப்பாட்டில் காண்போம். அந்த வெளிப்பாட்டில்தான் மறைநூல் இறைவனால் தூண்டப்பெற்றது மற்றும் அதிகாரம் மிக்கது என்பதை சான்று பகர்கிறோம். புனித பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதிய இரண்டாவது மடலில் மறைநூல் அனைத்தும் கடவுளின் தூண்டுதல் பெற்றுள்ளது என்ற வார்த்தைகளை காண்கிறோம். மேலும் புதிய ஏற்பாட்டின் பிரியதொரு பகுதியில் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட மனிதர்கள் கடவுள் அருளியதை உரைத்தனர் எனவும் வாசிக்கிறோம். விவிலியம் தெய்வீக தூண்டுதல் பெற்றது என்பது ஒரு திரு அவை கோட்பாடு. இதைத்தான் நாம் நம் நம்பிக்கை அறிக்கையிடுவதில் இறைவாக்கினர்கள் வழியாக இறைவன் பேசினார் என அறிக்கையிடுகிறோம். விவிலியத்திற்கு தூண்டுதலாகவும் இருந்த தூய ஆவியார் அவரே விவிலியத்திற்கும் விளக்கம் அளிப்பவராகவும் அவற்றை வற்றாது நீடித்து நிலைத்து வாழ்வதாகவும் செயல்பாடு உடையதாகவும் மாற்றத்தருவதாகவும் இருக்கிறார். தூண்டுதல் பெற்ற ஒன்றை தூண்டுதல் தரும் ஒன்றாக ஆக்குகிறார். இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தின் இறை வெளிப்பாடு பற்றிய கோட்பாடு விளக்கம் எடுத்துரைப்பது போல விவிலிய நூல்கள் கடவுளால் ஏவப்பட்டு எக்காலத்திற்கும் என எழுதப்பட்டுள்ளதால் அதே கடவுளின் வார்த்தையை ஒரு மாற்றமுமின்றி அளிப்பதுடன் இறைவாக்கினர்கள், திருத்தூதர்கள் ஆகியோரின் சொற்கள் வழியே தூய ஆவியாரின் குரலை எதிரொலிக்க செய்கின்றன. இதன் வழியாக மறைநூலை புரிந்து கொள்ளுமாறு அவர்களுடைய மனக்கண்களை திறந்தார். லூக்கா நற்செய்தியிலே இருபத்தி நான்காம் அதிகாரத்திலே நாற்பத்தி ஐந்திலே இயேசு தன் சீடர்களுக்கு ஆற்றியதை திரு அவையில் தூய ஆவியார் தொடர்ந்து செய்கிறார் என்பதை பார்க்கிறோம்.
நாம் விவிலியத்தில் ஒரு சில பகுதிகளை எந்தவித உணர்வுமின்றி பலமுறை வாசித்திருக்கலாம். ஒருமுறை அதனை விசுவாசமுள்ள இறை வேண்டல் சூழலில் வாசிக்கும் போது அந்த பகுதி ஒளியூட்டப்பட்டதாக நாம் வாழும் சூழல்களின் பிரச்சனைகளை நமக்கு எடுத்துரைத்து இறை விருப்பத்தை நமக்கு வெளிப்படுத்துவதாக உள்ளது. தூய ஆவியாரின் இது ஒளியூட்டப்படவில்லை எனில் வேறு யாரால் இந்த மாற்றம் இடம்பெறுகிறது? தூய ஆவியின் செயல்பாட்டால் விவிலிய வார்த்தைகள் ஒளியூட்டம் பெறுகின்றன. புனித பவுல் எபிரேயருக்கு எழுதிய திருமடலில் கூறும் கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளிலும் கூர்மையானது என்ற வார்த்தைகள் எவ்வளவு உண்மையானது என்பதை இத்தகைய சூழல்களில் நாம் உணர்வோம். புனித விவிலியத்தின் ஆன்மீக வாசிப்பால் திரு அவை கூட்டம் அங்கே ஊட்டம் பெறுகிறது. தூய ஆவியாரால் தூண்டப்படுதல் பெற்ற விவிலியத்தை அதே தூய ஆவியாரின் வழிகாட்டுதலின்படி வாசிக்கும் போதும் ஊட்டம் பெறுகிறோம். இதன் மையமாக அனைத்தையும் ஒளிர்விக்கும் வழி ஒளி வழி காட்டியாக அம்மீட்பு திட்டத்தின் நிறைவேற்றும் இயேசுவின் மரணமும் உயிர்ப்பும் நிற்கின்றன. இதுவே அனைத்து இறைவாக்குகளையும் நிறைவேற்றி மறைந்திருக்கும் மறை உண்மைகளை வெளிப்படுத்தி விவிலியம் முழுவதையும் வாசிப்பதற்கு உதவும் சாவியை வழங்குகிறது. ஏழு முத்திரை பொறிக்க பெற்று மூடப்பட்டிருக்கிறது. திருவெளிப்பாட்டிலே ஐந்தாம் அதிகாரத்திலே முதல் ஒன்பது வசனங்கள் என குறிப்பிடப்படும் முத்திரைகளை உடைத்து ஆட்டுக்குட்டி குறித்து திருவெளிப்பாட்டு நூலில் வாசிக்கிறோம். இயேசுவின் மணமகளாம் திரு அவை தூண்டுதல் பெற்ற ஏடுகளின் அதிகாரம் பெற்ற விளக்க உரையாளர்கள் மற்றும் அதனை அப்படியே உரக்க எடுத்துரைக்கும் உரிமை பெற்றுள்ளது. திரு அவை தூய ஆவியாரை கொடையாக பெற்றுள்ளதால் தூய ஆவி அனைவருக்கும் உண்மைக்கும் தூண்டும் அடித்தளமாக இருக்கிறது. விசுவாசிகளுக்கும் விவிலியத்தை சரியான முறையில் விளக்க விரும்புவோருக்கும் உதவ வேண்டிய பணி திரு அவைக்கு உள்ளது. வார்த்தை வழிபாட்டில் குறிப்பாக திருப்பலியின் வாசகங்களில் நாம் பழைய ஏற்பாட்டில் கூறப்பட்டுள்ளவைகளை எவ்வாறு புதிய ஏற்பாட்டில் தன் முழு வெளிப்பாட்டை கொண்டுள்ளன என்பதை அறிய வருகிறோம். இங்கு விவிலியத்தில் காணப்படும் வார்த்தைகள் வாழ்வாக மாற்றம் பெற மறையுரைகள் உதவ வேண்டும். நாம் விவிலியத்தில் வாசிக்கும் பல வாசகங்களில் ஏதாவது ஒன்று நமக்குரியதாக இருக்கும். அதனை நாம் வரவேற்கும் போது அது நம் நாளை ஒளியூட்டுவதுடன் நாம் இறை வேண்டலுக்கும் தூண்டுதலாக இருக்க முடியும்.
இறைவார்த்தையை அன்பு கூறுவதற்கு உதவும் சிந்தனையுடன் இன்றைய நாம் மறைக்கல்வி போதனையை நிறைவு செய்வோம். ஓர் இசையை போல் விவிலியமும் துவக்கத்திலிருந்து இறுதி வரை இறை அன்பை தன் அடிப்படை சுரமாக கொண்டுள்ளது. புனித அகுஸ்தினார் கூறுவது போல விவிலியம் முழுவதும் இறை அன்பை தவிர வேறு எதையும் கூறவில்லை. புனித பெரிய கிரகோரியும் விவிலியம் என்பது படைத்தவரால் தன் படைப்புகளுக்கு எழுதப்பட்ட ஒரு கடிதம், அதாவது மணமகனால் மணமகளுக்கு எழுதப்பட்டது என குறிப்பிட்டு இறை வார்த்தையில் இறைவனின் இதயத்தை கற்றுக்கொள்வோம் என்பதை வலியுறுத்துகிறார். இவ்வெளிப்பாட்டின் வழியாக கட்புடலாக கடவுள் தம் அன்பின் மிகுதியால் மக்களை தம்மோடு உறவு கொள்ள அழைத்து அவர்களோடு உறவு ஏற்படுத்துமாறு அவர்களை தம் நண்பர்களாக கொண்டு உரையாடுபவர்களோடு குடிகொள்ளுகிறார். இறை வெளிப்பாடு இரண்டாம் எண் என இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடு உரைக்கிறது. விவிலியத்திற்கு தூண்டுதலாக இருந்தவுடன் இதிலிருந்து விசுவசிக்கும் சுவாசிக்கும் தூய ஆவியார் நம் வாழ்வின் சூழல்களிலிருந்து இறை அன்பை உணர்ந்து ஏற்றுக்கொள்ள உதவுவாராக. இவ்வாறு தன் புதன் மறைக்கல்வி உரையை திருத்தந்தை அவர்கள் வழங்கினார்கள். அன்புக்குரியவர்களே, இறுதியாக கடந்த வார திருவழிபாட்டினுடைய நிகழ்வுகளின் சுருக்கமாக பார்க்கின்ற போது கடந்த ஒன்பதாம் தேதி பத்தாம் பொது காலத்தினுடைய ஞாயிறு வழிபாட்டை கொண்டாடினோம். அதைத் தொடர்ந்து பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை திருத்துதரான புனித பர்னபாவுடைய விழாவை கொண்டாடினோம். பர்னபா என்றாலே உற்சாகமூட்டும் குணம் படைத்தவர் என்ற பொருள்படும். அந்த வகையிலே தூய பவுலடியாரோடு உடன் உழைத்த ஒரு உடன் உழைப்பாளியாக இவர் செயல்பட்டதை பார்க்கின்றோம். அங்கே எங்கெல்லாம் தூய பவுலடியார் சென்று நற்செய்தி அறிவிக்க முடியாத சூழல்கள் இருக்கின்ற சூழல்கள் எல்லாம் பர்னபாதான் செல்லுகின்றார். அந்தியோக்கியாவிற்கு சென்று அங்கே போதிக்கின்றார். பல நேரங்களிலே தூய பவுலடியாருடைய கடிதங்களை ஏந்தி செல்லுகின்றார். பல செய்திகளை எடுத்து சென்று சிறப்பான ஒரு பணி செய்ததாக புனித பர்னபாவுடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு எடுத்துரைப்பதை பார்க்கின்றோம். மேலும் பதிமூன்றாம் தேதி கடந்த வியாழக்கிழமை கோடி அற்புதரான புனித அந்தோனியாருடைய விழாவை உலகமெங்கும் கொண்டாடியதை நாம் அறிவோம். நம்முடைய புதுவை கடலூர் உயர் மறை மாவட்ட மேல் நாரியப்பனூர் புதுவை அந்தோனியாருடைய ஒரு மகிமையை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று பல இடங்களிலே புனித அந்தோனியாருடைய பங்குகளும் சிற்றாலயங்களும் நம்முடைய உயர் மறை மாவட்டத்திலே சிறப்பான வகையிலே இந்த விழாவை கொண்டாடினார்கள். ஆயர் அவர்களும் இரண்டு இடங்களிலே சென்று சிறப்பாக இந்த புனித அந்தோனியாருடைய விழாவை சிறப்பித்ததை நாம் அறிவோம். புனித அந்தோனியார் முப்பத்தி ஆறு ஆண்டுகள் தான் அவர் இவ்வுலகிலே வாழ்ந்த காலங்கள். மொராக்கோ தீவிற்கு சென்று தானும் மறைசாட்சியாக வேத சாட்சியாக மரிக்க வேண்டும் என்று நினைத்தவர். ஆனால் கடவுளுடைய திருவுளம் அதுவாக இல்லை. மாறாக வழியிலேயே அவர் காய்ச்சலால் நோய்வாய்ப்பட்டதனால் அவர் மீண்டும் மடத்திற்கே வருகின்றார். அங்கே அவருக்கு அதிக கடினமான வேலைகளை கொடுக்காமல் சமையல் கட்டிலே இருந்து பணி செய்யவும் அங்கே காய்கறிகள் வெட்டி கொடுத்து கொண்டு உணவை கவனிக்க அவரை அனுமதிக்கின்றார்கள். அந்த சூழலிலே திடீரென்று ஓரிடத்திலே அங்கே மறையுரை ஆற்ற வேண்டியவர் வர முடியாமல் போகின்ற சூழலிலே அந்தோனியாரை அழைத்து நீங்கள் போய் மறையுரை ஆற்றுங்கள் என்று சொன்னபோது இறை திருவுளம் அதுவாக இருக்கின்றது. சிறந்த வகையிலே மறையுரை ஆற்றுகின்றார். மக்கள் அதை கண்டு வியப்படைகின்றார்கள், ஆச்சரியப்படுகின்றார்கள். அங்கே இருந்த துறவிகளும் இத்தகைய ஞானத்தையும் அறிவையும் இறை ஆற்றலையும் இவருக்கு யார் கொடுத்திருப்பார்கள் என்ற விலையிலே சிறந்த மறையுரையை கொடுத்ததினால் படிப்படியாக பல இடங்களிலே இவர் தன்னுடைய மறை போதகத்தை செய்கின்றார். சிறந்த வகையிலே அவருடைய மறை போதகம் மக்களால் வரவேற்கப்பட்டது. தேவையான ஒன்றாக இறைவனால் தூண்டப்பட்டதாக இருந்தது. எனவேதான் காலப்போக்கிலே அவருடைய மறை வல்லுநருடைய நிகழ்வையும் திருச்சபை கௌரவிக்கின்றதை பார்க்கின்றோம். இவ்வாறாக பல இடங்களிலே அவர் சென்று போதித்தார். அந்த போதனைகளை மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். சில இடங்களிலே மக்கள் அவருடைய போதனைக்கு காது கொடுக்க தயாராக இல்லை. அப்படிப்பட்ட சூழல்களில் ஒரு முறை அவர் இவர்களுக்கு இல்லை என்ன என்றால் படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவிக்கதான் கடவுள் எனக்கு இயேசு வழியாக கொடுத்த பணி, எனவே மற்ற உயிரினங்கள் படைப்பிற்கு நான் போதிக்கின்றேன் என்று ஒரு நாள் அவர் கடலை பார்த்து அங்கே போதிக்கின்றார்.
காலப்போக்கிலே இதை பற்றி ஒரு விவாதம் இறை வல்லுநர்களிடையே ஏற்படுகின்றது. அப்போது புனித அசிசியார் சபையை சார்ந்தவராக இருந்த இவருக்கு அங்கே புனித அசிசியார், பிரான்சிஸ் அசிசியார் தன்னுடைய நூலில் குறிப்பிலே எழுதியிருக்கின்றார். அப்படி என்ன அவர் போதித்திருப்பார் என்றுதான் இவருடைய விவாதம். அங்கே அவர் கடலை பார்த்து போதித்த போது, நோவா காலத்திலே உலகிலே பல்வேறு அழிவுகள் நீரினால் ஏற்பட்ட போதும் அங்கே மீன்கள் அழிக்கப்படவில்லை. மீன்கள் அதிக இனப்பெருக்கம் பெற்று நிறைய மீன்கள் அங்கே தோன்றின, அவைகள் இறை வார்த்தையை கேட்டன என்பதை குறிப்பிடுகின்ற வகையிலே அவர் அந்த ஒரு நிகழ்வையும், யோனா தீர்க்கதரிசி நினிவே நகருக்கு சென்று அங்கே இறைவாக்குரைக்க வேண்டியவர் அவர் தப்பி செல்ல நினைத்த போது அங்கே மீனின் வயிற்றிலே மூன்று நாள் இருந்து மீண்டும் இறைவார்த்தை அறிவிக்க மீன் தான் உதவியாக இருந்தது என்பதை குறித்து காட்டியும், புதிய ஏற்பாட்டிலே இயேசு பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு அப்பங்களை பலுகு செய்ய இரண்டு மீன் துண்டுகள் உதவியாக இருந்து அங்கே புதுமை செய்ய துணையாக இருந்ததாகவும், இதனால் படைப்பினுடைய ம மாட்சியை அவர் குறிப்பிட்டிருக்கின்றதை பார்க்கின்றோம். அதே போன்று திவ்ய நற்கருணை மீது அவர் கொண்டிருந்த ஆழமான பக்தி எவ்வாறு மூன்று நாள் பட்டினியாக கிடக்க வைத்திருந்த அந்த கழுதையும் இங்கே திவ்ய நற்கருணையோடு புனித அந்தோனியார் கையில் ஏந்திய நிலையிலும் அங்கே நடக்கின்ற போட்டியிலே உணவு வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கழுதை அந்த உணவை உண்ணவில்லை, மாறாக திவ்ய நற்கருணையை தெண்டனிட்டு வணங்குகின்றதை புதுமையாக நாம் பார்க்கின்றதை பார்க்கின்றோம். அதே போன்று அவருடைய வாழ்க்கையினுடைய சூழல்களிலே பல நிகழ்வுகள், அவர் இறந்த பிறகு அவருடைய உடலை வேறு இடத்திற்கு மாற்றுவதற்காக அவர்கள் அதை நோண்டி பார்க்கின்ற போது அங்கே நாக்கு மட்டும் அழியாமல் இருந்ததை பார்க்கின்றோம். இன்றும் எழுநூறு ஆண்டுகளாகியும் அந்த நாக்கு புனிதமானதாக, இறைவார்த்தை உரைத்ததாக, எந்த ஒரு சிறு புள்ளியோ சிற்றெழுத்தோ எதுவும் அழியாது என்று நிறைவேறும் என்று கூறிய இயேசுனுடைய வார்த்தைகளை போதித்த அவர் அங்கே அந்த நாக்கு அழியாததாக, தூய்மைப்பட்டதாக, இறைவனுடைய ஆற்றல் மிக்கதாக செயல்பட்டதை பார்க்கின்றோம். இதைத்தான் பொனவெந்தூர் எடுத்து சொல்லுகின்றார் தன்னுடைய குறிப்பிலே. அது கடவுளுடைய இறைவார்த்தையை அறிவித்த ஒரு கருவி. எனவே அந்த நாக்கு முழுமையானதாக எந்த அழிவும் இல்லாமல் இன்றும் காக்கப்படுகின்றது என்பதற்கு அவர் அடையாளம். பல நேரங்களிலே நாம் நம்முடைய நாக்கை வைத்து கொண்டு நரம்பில்லாத அந்த நாக்கிற்கு எப்படியெல்லாம் சுழற்றியும் திருப்பி போட்டும் பேசுகின்ற பல கால சூழல்களிலே முன்பொன்றும் பின்னொன்றும் புரணி பேசுகின்ற பல சூழல்களை பார்க்கின்றோம். ஆனால் தூய புனித அந்தோனியாருடைய வாழ்விலே இந்த ஒரு சிறப்பை நாம் பார்க்கின்றோம். இறை வார்த்தையை போதித்தார். எனவே அந்த இறை வார்த்தை தாங்கிய உதடுகளும் அங்கே அந்த நாக்கு அழியாமல் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரியவர்களே, புனித அந்தோனியாரை பற்றி இன்னும் பல ஆயிரக்கணக்கான கோடி அற்புதர் புனித அந்தோனியார் நம்முடைய வாழ்விலும் ஒவ்வொரு நாளும் பலவிதமான நற்கிரியைகளை செய்து வருகின்றார். அதற்கான வழிகாட்டுதலை நாம் புனித அந்தோனியார் வழியாக உணர்ந்து இறை ஆற்றலை பெறுவோம். இன்றைய நாளிலே பொது காலத்தினுடைய பதினொ பதினொன்றாம் ஞாயிறு வழிபாட்டை கொண்டாடுகின்றோம். எனவே ஆண்டவர் தொடர்ந்து நம்மை ஆசீர்வதிக்க நாம் இறை ஆற்றல் மிக்கவர்களாக இருப்போம். The happiest people don't have the best of everything. They just make the best of everything they have. அந்த வகையில்தான் நாம் எல்லாவற்றையும் சேர்த்து கொண்டால் மகிழ்ச்சியாக இருப்போம் இல்லை. நம்மிடம் இருக்கிறதை நாம் நிறைவாக்குவோம் போது நமக்கு இறை ஆற்றலும் மகிழ்ச்சியும் நமக்கு கிடைக்கும். Never feel alone. There is always someone who silently cares for you. Jesus is always in the tabernacle, waiting for the people to receive the Eucharistic adoration. இந்த ஜூன் மாதத்திலே திருஹிருதய ஆண்டவருக்கு நாம் கொடுக்கின்ற சிறப்பு அம்சமாக இது அமைகின்றது என்பதை நாம் உணர்வோம். Respect the person who expect a smile from you and surprise the person who never expected anything from you. இதுவும் வாழ்க்கையினுடைய ஒரு சூழலாக இருந்து நம்மை வழிகாட்டுகின்றது. அதே போன்று யதார்த்தமான ஒரு உண்மையாக வளைய வேண்டிய இடத்தில் வளைந்து போகும்போதுதான் வழி கிடைக்கும். இது தண்ணீருக்கும் காற்றுக்கும் என்று அல்ல, மாறாக நம்முடைய வாழ்க்கை பயணத்திற்கும் இது உதவியாக இருக்கின்றது என்பதை உணர்வோம். எனவே ஆண்டவருடைய அருளிலே நாம் எப்போதும் இறை ஆசிரை பெற்றவர்களாக வாழவும், தொடங்கியுள்ள இந்த கல்வி ஆண்டிலே பிள்ளைகள் நல்ல முறையில் படிக்கவும், நம்முடைய கத்தோலிக்க நிறுவனங்களிலே படிக்கின்ற மாணவ மாணவிகளை இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்கவும், நல்லொழுக்கத்திலே அவர்கள் சிறந்து விளங்கி பள்ளிகளின் நிறுவனங்கள், ஆசிரிய ஆசிரியர்கள் பணிபுரிகின்ற இடங்களிலெல்லாம் கடவுளுடைய வல்லமையும் இறை ஆற்றலும் செயல்பட இந்த நாளிலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகின்றேன். தொடர்ந்து லூர்தஸ் தொலைக்காட்சி நிறுவனம் வழியாக நாம் பெற்றுக்கொள்கின்ற நல்ல கருத்துகளையும் எண்ணங்களையும் நற்செய்தியின் போதனைகளையும் ஆண்டவர் உங்களுக்கு தொடர்ந்து அருள இறைவனிடம் மன்றாடுவோம். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கின்றேன். Vi benedica nel nome del Padre, del Figlio, dello Spirito Santo. Amen.